என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு புருஷங்கள்லாம் பொண்டாட்டி ஊருக்கு போனால் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் மருமகள்லாம் அப்படி கிடையாதுங்க. என்னதான் மாமியார் ஊருக்கு போனாலும் அடுத்த நாள் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருப்போம். பெருசாக சமைக்க மாட்டோம், அவ்வளோதான். அதனால் முதல் நாளே பிளான் பண்ணிட்டேன், ரொம்ப சிம்பிளாக ஏதாச்சும் ஒன்று செய்யலாம், ஆனால் சூப்பராக டிஃபன் பாக்ஸ் பொண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு நேற்றே வந்து பிளான் பண்ணிவிட்டு ஹோட்டலில் 2 புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் வந்து புரோட்டாவை பிச்சு போட்டு வச்சுட்டேன். கடாயை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் 2 பொடி பொடியாக நறுக்கி போட்டு அதையும் வணக்கிட்டு, தக்காளி 2 போட்டு அதையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வணக்கிட்டு, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சமாக கறி மசாலா தூள், கொஞ்சமாக சிக்கன் பொடி, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு புரோட்டாவை மிக்சியில் ஒரு திருவு திருவிட்டு அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிட்டு குழந்தைக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் வேறு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து அரிசி பருப்பு சாதம் மத்தியானத்துக்கு செஞ்சாச்சு. 2 ஃபங்க்ஷன் போகிற வேலை இருந்தனால அழகாக ரெடி ஆகிட்டு பிளான் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா 4.5 hours travel பண்ணேன். ரொம்ப டயர்டாக இருந்தேன். நைட்டு வந்து லைட்டாக டின்னர் செஞ்சு தூங்கியாச்சு.